இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
மிதுன ராசியின் அதிபதி வித்தை, கல்வி, கேள்வி, விவேகம், கலை ஆகியவற்றிற்கெல்லாம் காரகம் வகிப்பவரும் ராஜகுணம் கொண்டவருமான புதன் பகவான் ஆவார். காலபுருஷனது அங்கமைப்பில் தோல் பாகத்தை குறிப்பது மிதுன ராசி என்பதால் இது முதல் உபய ராசியாகும். மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் மூன்று நான்கு பாதங்களும் திருவாதிரையும் புனர்பூச நட்சத்திரத்தில் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதங்களில் பிறந்தவர்கள் மிதுன ராசியில் பிறந்தவர்களாக கருதப்படுவார்கள். மிதுன ராசிக்கு மேஷம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம் ஆகிய ராசிகள் நட்பாகவும் மற்றவை பகையாகவும் உள்ளன. உங்களது உடல் அமைப்பின் ரகசியத்தை பற்றி பார்த்தால் மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு அழகான மீன் போன்ற கண்கள் இருக்கும். கண்களாலேயே கதை பேசுவீர்கள். உயரமான உடல் அமைப்பு இருந்தாலும் ஒல்லியான தேகமே உங்களுக்கு இருக்கும். எப்பொழுதும் சுறுசுறுப்பாக சுற்றி வரும் நீங்கள் உங்களுக்கு பரந்த நெற்றியும் பிறரை வசீகரிக்கத்தக்க தனித்தன்மையும் இருக்கும். அடிக்கடி மனக்குழப்பங்கள் உங்களுக்கு உண்டாகும். நீண்ட ஆயுள், அதாவது எண்பது வயதுக்கு குறையாமல் நீங்கள் வாழ்வீர்கள். மிதுன ராசியில் பிறந்த நண்பர்கள் எப்பொழுதும் சுறுசுறுப்பாக இருப்பீர்கள். ஒருபோதும் சோம்பலாக காலம் கழிக்க மாட்டீர்கள். நிதானமான அறிவாற்றல் இருந்தாலும் சமயத்திற்கேற்றார் போல குணத்தை மாற்றிக்கொள்வீர்கள். உங்களுடன் நெருங்கி பழகுபவர்களுக்கு மட்டுமே மிதுன ராசிக்காரர்களின் இயல்புகள் புரியும். சற்று குழப்பவாதியாக இருந்தாலும் எந்த விதமான கடினமான வேலைகளையும் பொறுப்புடன் செய்து முடிக்கும் ஆற்றல் உங்களுக்கு இருக்கிறது. பிறரை எளிதில் நம்ப மாட்டீர்கள். எதையும் எளிதில் கிரகித்துக் கொள்ளும் ஆற்றல் இருக்கும் உங்களுக்கு. கோமாளி போலவும் ஏமாளி போலவும் நடந்து கொண்டாலும் அனைவரிடமும் நயமாக நம்பும்படி பேசி தங்கள் காரியங்களை சாதித்துக் கொள்வீர்கள். மிதுன ராசி நண்பர்கள் மற்றவர்களிடம் எவ்வளவு எளிதில் நட்பு வைத்துக் கொள்ள முடியுமோ அவ்வளவு எளிதில் தொடர்பை துண்டிக்கவும் தயங்க மாட்டீர்கள். தனக்கு பிடிக்காதவர்களுக்கு துன்பம் ஏற்பட்டால் அதனால் அதிக சந்தோஷப்படுவீர்கள். பிறரை கிண்டல், கேலி, பரிகாசம் செய்வதில் நீங்கள் கில்லாடிகள். பல்வேறு மனப்பான்மை கொண்டவர்களின் கூட்டத்தில் கூட தன்னுடைய ரசிக்கும்படியான பேச்சாற்றலால் மற்றவர்களின் நம்பிக்கைக்கு பாத்திரமாவீர்கள். சமூக வாழ்வில் நல்ல ஈடுபாடு உங்களுக்கு இருக்கும். கலை, இசைத்துறைகளில் சிறந்து நீங்கள் விளங்குவீர்கள். திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை மிதுன ராசிக்காரர்கள் அதிர்ஷ்டசாலிகளாகவே இருக்கிறீர்கள். உங்களுக்கு வாய்க்கும் வாழ்க்கை துணை அழகும் அந்தஸ்தும் பெற்றவர்களாக இருப்பார்கள். இடையிடையே சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் தோன்றினாலும் மற்றவர்களுக்கு தெரியாதவாறு மறைத்து விடுவார்கள். உள்ளே பிரச்சனை இருந்தாலும் வெளிப்பார்வைக்கு ஒற்றுமையாகவே இருப்பீர்கள். சிற்றின்பத்தில் சற்று ஈடுபாடு உள்ளவர்கள் நீங்கள் என்பதால் உங்களுக்கு தேவையற்ற மற்ற தொடர்புகளும் இருக்கும். அதாவது நீங்கள் காமத்தில் ஆசை அதிகம் கொண்டவர்கள். அதனால் தன் மனைவியை தவிர மற்ற பெண்களையும் நீங்கள் அதற்கு அடிமையாக்கி விடுவீர்கள்.
பார்க்கும் போதே அவர்களை உங்கள் வசம் ஈர்த்து விடுவீர்கள். அந்த அளவிற்கு உங்களிடம் அந்த ஆசைகள் அதிகமாக இருக்கிறது. ஜோதிட சாஸ்திரத்தில் பனிரெண்டு ராசிகள் உண்டு. ஒவ்வொரு மனிதரும் ஏதேனும் ஒரு ராசியில் பிறந்திருப்பார்கள். மிதுன ராசி நண்பர்கள் எந்த ராசியில் பிறந்தவர்களை மணந்தால் வாழ்க்கை சுபிட்சமாக இருக்கும் என்பதை பற்றி மேலும் நாம் விளக்கமாக பார்க்கலாம். ஜோதி என்றால் ஒளி, ஜோதி இருக்கும் இடம் ஜோதிடம். ஜோதிடம் என்பது அறிவியல் பூர்வமான சாஸ்திரம். ஜோதிடம் என்பது ராசி பலன்களையும் அதிர்ஷ்டத்தையும் மட்டும் சொல்வதல்ல, நம் வாழ்க்கையை எடுத்துக்கொள்ள உதவும் வழிகாட்டி. இதை துணையாக கொண்டு வாழ்க்கை பயணத்தில் பயணித்தால் நமது பயணம் தடைகளும் சிக்கல்களும் இல்லாத பயணமாக அமையும். குறிப்பாக நாம் வாழ்க்கை துணையை தேடும் போது ஜோதிடத்தின் வழிகாட்டுதலுடன் தேடுவது நல்லது. இப்பொழுது நாம் மிதுன ராசி நண்பர்களுக்கு எந்த ராசியில் பிறந்தவர்களை மணக்கலாம் என்பதை பற்றி பார்க்கலாம். மிதுன ராசி நண்பர்கள் எப்போதும் இரட்டை சிந்தனை உள்ளவர்களாக இருப்பார்கள். ஒரு செயலை தொடங்கும் போதே அதன் சாதக பாதகங்களை இரண்டையும் அலசி ஆராய்ந்து பின்பே செயல்படுவீர்கள். எந்த செயலில் ஈடுபட்டாலும் நிதானத்துடனும் சாமர்த்தியத்துடனும் செயல்பட்டு வெற்றி பெறுவீர்கள். சமூகத்தில் தங்களின் மதிப்பை உயர்த்தி காட்டிக் கொள்வீர்கள். போலி ஆடம்பரமின்றி நடந்து கொள்ளும் குணம் படைத்தவர்கள் நீங்கள். ஒரு மீன் ஓட ஒரு மீன் வரும் வரை வாடி இருக்கும் கொக்கை போல் நின்று நிதானமாக ஆடி வெல்வீர்கள். இந்த மிதுன ராசி நண்பர்களுக்கு பாக்கியாதிபதி, ராஜாதிபதி, ஒன்பதாம் இடமான கும்பம், பத்தாம் இடமான மீனம் ஆகிய இரண்டு ராசிகளிலும் வாழ்க்கை துணை அமைந்தால் வாழ்க்கை மிகவும் இனிப்பாக அமையும். இதுதான் அதற்கான ரகசியம். மிதுன ராசி நண்பர்களுக்கு கும்பராசிக்காரர்கள் வாழ்க்கை துணையாக அமைந்தால் சிறப்பாக இருக்கும். அதைவிட மீனராசிக்காரர்கள் கணவனாகவோ மனைவியாகவோ அமைந்தால் பொருளாதார ரீதியாக சிறப்பான வளர்ச்சி உங்களுக்கு கிடைக்கும். தங்கு தடையின்றி செல்வ வளம் பெருகும். மிதுன ராசி நண்பர்களுக்கு ஐந்தாம் இடமான துலாம் ராசியை சேர்ந்தவர்கள் வாழ்க்கை துணையாக அமைவது பூர்வ ஜென்ம பந்தமாகும். மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் என்பது இந்த இணையாளர்களுக்குத்தான் பொருத்தமாக இருக்கும். பொருளாதார நிலை ரகசியம் பற்றி பார்த்தால் மிதுன ராசியில் பிறந்தவர்கள் ஆடம்பர வசதிகளை அனுபவிப்பதில் அதிக பிரியமுள்ளவர்கள், சுகவாசிகள் என்றே சொல்லலாம். வீடு மனை வசதியும் வண்டி வாகன வசதிகளும் உங்களின் விருப்பத்திற்கேற்றவாறே அமையும். பண வரவுகள் தாராளமாக இருந்தாலும் வாழ்க்கை வசதிக்காக விலை உயர்ந்த நவீன பொருட்களையும் ஆடை அணிகலன்களையும் விரும்பி வாங்குவீர்கள். வாழ்க்கை வசதிகளை பெருக்கிக் கொள்ள அதிகமாக கடன் வாங்கவும் தயங்க மாட்டீர்கள். இதனால் நிறைய கடனும் அதற்காக வட்டி செலுத்த வேண்டிய நிலையும் உங்களுக்கு ஏற்படும். இதனால் வம்பு பிரச்சனைகளை சந்தித்தாலும் எதை பற்றியும் கவலைப்பட மாட்டீர்கள். புத்திர பாக்கியத்தை பொறுத்தவரை மிதுன ராசியில் பிறந்த நண்பர்களுக்கு பிள்ளைகளால் வீண் தொல்லைகளும் கடன்களும் வம்பு வழக்குகளும் ஏற்படும். புத்திர பாக்கியமும் சற்று தாமதித்தே அமையும். அவர்கள் தங்களது அவசர முடிவால் உற்றார் உறவினர் மற்றும் பெற்ற பிள்ளைகளின் ஆதரவை கூட இழந்துவிடக்கூடும். மற்றவர்களிடம் பேசும்போது பேச்சில் நிதானத்தை கடைபிடித்தாலே உறவுகளை தக்க வைத்துக் கொள்ளலாம். வயது முதிர்ந்த காலத்தில் பிள்ளைகளிடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பிரிந்து வாழ வேண்டிய சூழ்நிலையும் உங்களுக்கு இருக்கும். தொழில் அமைப்பின் ரகசியம் பற்றி பார்த்தால் மிதுன ராசியின் நண்பர்கள் எந்த தொழிலை எடுத்துக்கொண்டாலும் நீதி நேர்மையுடன் செயல்பட்டு லாபத்தை அடைவீர்கள். பேங்க், வட்டிக்கடை, நகை வியாபாரம், ஆசிரியர் பணி, வக்கீல் பணி, அரசு தொடர்புடைய நிறுவனங்கள் ஆகியவற்றில் பிரகாசிப்பீர்கள். கமிஷன், ஏஜென்சி, கான்ட்ராக்ட், பால், நெய், வெண்ணெய் ஏற்றுமதி போன்றவற்றிலும் லாபம் கிடைக்கும். பலருக்கு ஆலோசனைகள் வழங்கக்கூடிய திறமை உங்களுக்கு இருக்கும். உத்தியோக அமைப்பு பெற்றவர்களாக இருந்தாலும் ஏதாவது உபத்தொழில் செய்து சம்பாதிக்க முடியுமா என யோசிப்பீர்கள். அதாவது ஒரே கல்லில் இரண்டு மாங்காய் அடிப்பதில் வல்லவர்கள் நீங்கள். விவசாயத்திலும் ஈடுபாடு உங்களுக்கு இருக்கும். முடிந்தவரை கடின உழைப்பின்றி நாசுக்கான வேலைகளையே தேர்ந்தெடுப்பீர்கள். கணக்கு, கம்ப்யூட்டர், விஞ்ஞான ஆராய்ச்சி, கதை வசனம் போன்றவற்றிலும் உங்களின் திறமை பளிச்சிடும். வெளிவட்டாரங்களில் தங்களுடைய பேச்சு திறமையால் எதையும் சாதித்துவிடும் ஆற்றல் பெற்றவர் நீங்கள் என்பதால் எந்த தொழிலும் உங்களுக்கு கஷ்டம் இல்லாமல் தான் இருக்கும். உங்கள் தொழில் ரகசியம் பற்றி பார்க்கும்போது எண்ணற்ற சிறப்பான குணங்களை கொண்ட மிதுன ராசி நண்பர்கள் விவேகமானவர்கள். சமயம் அறிந்து நடந்து கொள்வீர்கள். தொழிலில் மன அமைதிக்காக தர்ம காரியங்களை செய்வீர்கள். ஒவ்வொரு நாளையும் கடவுள் கொடுத்த பாக்கியமாக கருதி தொழில் செய்வீர்கள். தன்னம்பிக்கை கொண்டவர்கள். தொழிலில் மனம் மற்றும் ஆத்ம திருப்திக்காக வாழ்வீர்கள். அன்பிற்கு கட்டுப்படுவீர்கள். தான் அன்பு செலுத்தியவருக்காக எதையும் செய்பவர் நீங்கள். மற்றவர்களுடன் தொழிலில் ஏற்படும் விரோதத்தை உடனடியாக முடிவுக்கு கொண்டு வந்து விடுவீர்கள். வெட்டு ஒன்று துண்டு இரண்டு என்ற பழமொழிக்கு ஏற்ப மற்றவர்களிடம் பேசுவீர்கள். எதையும் முகத்திற்கு நேராக பிரச்சனையாக இருந்தாலும் சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல துல்லியமாக நீதி வழங்குவதில் நீங்கள் வல்லவர்கள். நெருங்கி பழகிய நண்பர்களிடம் கூட உதவி கேட்க தயங்குவீர்கள். எங்கேயாவது கேவலமாக நினைத்துக் கொள்வார்களோ என்று தவிர்ப்பீர்கள். அலுவலக வேலைகளை இழுத்து போட்டுக் கொண்டு ஆர்வத்துடன் செய்வீர்கள். பாராட்டு கிடைத்தாலும் மற்றவர்களை அனுசரித்து போக தெரியாது என்பதால் பதவி சலுகைகள் பெறுவதில் சிற்சில தடைகள் உங்களுக்கு ஏற்படலாம். வாக்குஸ்தானாதிபதி உங்களுக்கு சந்திரன் என்பதால் வானத்தில் நிகழும் மாயாஜாலங்களைப் போல உங்கள் மனதிலும் மாற்றங்கள் நிகழ்ந்தபடி இருக்கும். இந்த ஸ்தானம் செலவுகளையும் சேமிப்புகளையும் குறிக்கும் என்பதால் உங்களிடம் எவ்வளவு பணம் கொடுத்தாலும் சேமிக்க முடியாது. மூத்த சகோதர சகோதரிகளிடம் உங்களுக்கு பாசம் இருந்தாலும் இளைய சகோதர ஸ்தானம் என்னும் மூன்றாம் இடத்துக்கு சூரியன் அதிபதியாக வருவதால் இளைய சகோதர சகோதரிகளிடம் அதிக அன்பு காட்டுவீர்கள். உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள் எடுக்கும் முடிவுகள் உங்களை எதிர்மறையாக பாதிக்கக்கூடும். உங்களின் பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லப்படும் ஐந்தாம் இடத்துக்கு அதிபதியாக சுக்கிரன் வருகிறார். எப்போதும் இறையருள் உங்களுக்கு இருக்கும்.
உங்களின் உத்தியோகஸ்தானத்துக்கு அதிபதியாக குரு வருவதால் ஒரே இடத்தில் பணிபுரிய முடியாது. எங்கேயும் தேங்கி நின்று விடாமல் உங்களின் பயணம் தொடர்ந்து கொண்டே இருக்கும். உங்களில் சிலர் சுய தொழில் துவங்கவும் வாய்ப்பிருக்கிறது. எனினும் தொழிலின் நிமித்தம் குடும்பத்தை பிரிந்து சென்று வேறொரு இடத்தில் பணம் சம்பாதிக்க நேரிடும். மிதுனம் என்பதே இரட்டை என்று பார்த்தோம். ராசியாதிபதி புதனாக வருவதால் பெரும்பாலும் பெருமாள் கோவில்கள் உங்களுக்கு ஏற்றவையாக அமையும். அதிலும் ஒரே தளத்தில் இரட்டை பெருமாள் அருளும் தலமாக இருப்பின் மிகவும் அது சிறந்ததாக இருக்கும். அந்த வகையில் நீங்கள் சென்று தரிசித்து வழிபட வேண்டிய திருத்தலம் திருத்தொலைவில்லி மங்கலமாகும். திருநெல்வேலியிலிருந்து இருபத்தைந்து கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது திருத்தொலைவில்லி மங்கலம். நூற்றெட்டு திவ்ய தேசங்களில் இரண்டு திவ்ய தேசங்கள் அருகருகே இருப்பது இங்கு மட்டும்தான். இரு கோவில்களையும் நம்மாழ்வார் மங்களசாசனம் செய்துள்ளார். முதலாவதான திருப்பதியில் எழுந்தருளும் பெருமாளின் திருப்பெயர் தேவபிரானாகும். இரண்டாவதான திருப்பதியில் அருளும் பெருமாளின் நாமம் அரவிந்த லோசனன் என்பதாகும். சேர்ந்தே அருளும் இருவரையும் தரிசித்து வாருங்கள். எண்ணிய காரியங்கள் யாவும் இனிதே நடந்தேறும். எதையும் ரசித்து சுவைத்து சாப்பிடுவதில் நீங்கள் கெட்டிக்காரர்கள். அப்படியேதான் எண்ணத்தையும் சுவைப்பீர்கள். உங்கள் எண்ணத்தை கதையாக தொகுத்து சொல்வதில் நீங்கள் வல்லவர்கள். மிதுன ராசி நண்பர்கள் பெரும்பாலும் அழகாக கவர்ச்சியாக இருப்பீர்கள். வாயு ராசியை சேர்ந்தது இது. புதனுக்கு சொந்த வீடு இது. மிருகசீரிஷத்தின் மூன்று நான்கு பாகங்கள், திருவாதிரை நான்கு பாதங்களும், புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதங்களும் இந்த ராசியை சேர்ந்தவை. இந்த ராசியில் பிறந்தவர்கள் சிந்தனை பிரியர்கள். உங்களை எளிதில் ஒரு தீர்மானத்துக்கு கொண்டு வந்து விடலாம். இந்த ராசிக்கார நண்பர்கள் எப்போதும் இரண்டு பணிகளை கவனிப்பீர்கள். சுற்றுச்சூழலுக்கு ஏற்ப தங்களை சுலபமாக மாற்றிக்கொண்டு விடுவீர்கள். சிந்தனை செய்யும் பழக்கம் உள்ளவர்கள் என்பதால் எதையும் தீர்க்கமாக ஆலோசிப்பீர்கள். அடிக்கடி மாற்றத்தையும் புது பழக்கத்தையும் விரும்பினாலும் மிகவும் நம்பிக்கைக்கு உகந்தவர்கள் சமயத்தில் கை கொடுத்து உதவுவார்கள். எடுத்த வேலையை அரைகுறையாக விட்டு செல்வதில் உங்களுக்கு ஒரு அலாதி குஷி இருக்கும். ஒரு வேலையை தொடங்கி செய்வார்கள். அதை அப்படியே விட்டுவிட்டு அடுத்த வேலையை கவனிக்க சென்று விடுவீர்கள். அதையும் முடிக்க மாட்டீர்கள். பிறருடன் சேர்ந்து பணியாற்றினால் உங்களின் அறிவாற்றல் தெற்றென பிரகாசிக்கும். தாங்கள் சொன்னதே சரியென்று சாதிக்கும் மனப்பான்மையையும் ஓரளவு தாராள குணமும் நீங்கள் பெற்றிருப்பீர்கள். முற்போக்கு சிந்தனை இருந்தாலும் பழமையை விட்டுவிடவும் நீங்கள் தயங்க மாட்டீர்கள். உங்களின் செய்கை, பேச்சு எல்லாவற்றிலுமே ஓர் இரட்டை வேஷம் போல் தெரியும். நெருங்கி பல நாட்கள் பழகினாலும் உங்களை பிறரால் புரிந்து கொள்ள முடியாது. பல தொழில்களை இழுத்து போட்டுக் கொண்டு திண்டாடுவீர்கள். ஆனால் வெளியில் மனப்போராட்டத்தை காட்டிக்கொள்ள மாட்டீர்கள். உங்களால் அதிக தூரத்தையோ பரபரப்பையோ தாங்க முடியாது. ஆனால் உங்களின் போக்கிலேயே விட்டுவிட்டால் அபாரமாக உழைத்து வெற்றி பெறுவீர்கள். முன்னுக்கும் வந்து விடுவீர்கள். நீங்கள் பிரகாசிக்க ஒன்றுக்கொன்று சம்பந்தமில்லாத இரண்டு தொழில்கள் வேண்டும். பிறர் சொல்வதை கேட்டு செய்வதை விட நீங்களே சிந்தித்து செய்தால் சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். உங்களுக்கு மிகவும் பிடித்தது தூக்கம்தான். நீங்கள் ஒரு தூக்க பிரியர்களாக இருப்பீர்கள்.
மிதுன ராசிக்கு சொந்தக்காரன் புதன் என்பதால் நீங்கள் சிறந்த கல்விமான்களாகவோ பத்திரிகை ஆசிரியராகவோ சுக்கிரனும் புதனும் நன்கு அமைந்திருந்தால் சினிமா போன்ற கலைத்துறையில் தலை சிறந்தோ விளங்குவீர்கள். புத்தகங்களை வேகமாக படிப்பீர்கள். பேச்சில் கண்ணியமும் நயமும் வெளிப்படும். ஒரு நிறுவனத்தில் குமாஸ்தாவாக நுழைந்தாலும் குறுகிய காலத்தில் உயர் பதவிக்கு வந்து விடுவீர்கள். சிறந்த புகைப்பட கலைஞர்கள் மிதுன ராசி நண்பர்களாக இருப்பீர்கள். பெண்களாக இருந்தால் நகத்தில் அழுக்குப்படியாமல் எப்போதும் சொகுசாக இருக்க விரும்புவீர்கள். நயமான பேச்சினாலேயே பிறரிடம் வேலை வாங்கி விடுவீர்கள். இந்த ராசியில் பிறந்த நீங்கள் வாயு ராசிக்கார ஆண்களையோ நெருப்பு ராசிக்கார ஆண்களையோ மணக்கலாம். மிதுனம் காற்று ராசி என்பதால் இந்த ராசி நண்பர்கள் மனதும் ஓரிடத்தில் நிலைக்காமல் அலைபாய்ந்து கொண்டே இருக்கும். அடிக்கடி பொது இடங்களுக்கு போய் பார்க்க விரும்புவீர்கள். பெண்களின் சவகாசத்தினால் நல்லதையோ கெட்டதையோ அவசரப்பட்டு செய்து விடுவீர்கள். குடும்பத்தில் பெரியவர்கள் சொல்வதை கேட்காமல் சில சமயங்களில் பிரச்சனையிலும் மாட்டிக்கொள்வீர்கள். தங்களுடைய மனோபலத்தில் அதிக நம்பிக்கை கொண்ட நீங்கள் கற்பனையில் தோன்றியதை செயலாக்க முனைந்து கடைசியில் தோல்வியில் முடிப்பீர்கள். இளம் வயதிலும் சரி, மத்திய வயதிலும் சரி, பிற மாதர்களின் தொடர்பு உங்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். அதாவது அடுத்த பெண்களின் தொடர்பு உங்களுக்கு எப்போதும் இருந்து கொண்டே இருக்கும். அந்த தொடர்புகளால் பெருத்த தொந்தரவு ஏற்பட்டாலும் திருந்தவே மாட்டீர்கள். சிறுநீரக தொடர்பான நோய் ஏற்பட்டு வருந்துவீர்கள். நரம்பு தளர்ச்சியும் சுவாச கோளாறு தொந்தரவும் சிலருக்கு ஏற்படலாம். உங்களுக்கு மறைமுக எதிரி அல்ல, நேர்முக எதிரிகளே இருப்பார்கள். சொத்தையும் செல்வத்தையும் இந்த ராசிக்காரர்கள் எளிதில் சேர்த்து விடுவீர்கள். மிதுன ராசி நண்பர்கள் எதிலும் இரட்டை வேஷதாரிகளாக இருப்பீர்கள் என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. மிதுன ராசி நண்பர்கள் புதனின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் என்பதால் மிதுனத்தை லக்னமாகவோ ராசியாகவோ கொண்டவர்கள் மற்றவர்கள் வியந்து பார்க்கும் அளவுக்கு அறிவாளிகளாக இருப்பீர்கள். பள்ளி பருவத்தில், கல்லூரி நாள்களில் மற்றவர்கள் உங்களை மட்டம் தட்டியிருப்பார்கள். ஆனால் படிப்பு முடிந்து சாதனைகள் படைக்கும் போது இவரா அப்படி என ஆச்சரியப்பட வைப்பீர்கள். ஏனென்றால் உலகின் போக்கையே மாற்றிய பலரும் மிதுன ராசியில் பிறந்தவர்கள்தான். உலகின் போக்கையே மாற்றிய அறிவாளிகள், புத்திசாலிகள், கண்டுபிடிப்பாளர்கள் என பலரும் மிதுன ராசியில் பிறந்தவர்கள்தான். பணத்தை விட புகழுக்கே அதிக முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். மிதுன ராசி நண்பர்களுக்கு கற்றுக்கொள்ளும் ஆர்வம் அதிகமாக இருக்கும். எல்லாவற்றையும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைப்பீர்கள். அமெரிக்க அதிபரிலிருந்து அவர் வீட்டு அடுப்பங்கரை வரை எதையும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆவல் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஆனால் ஒன்றை பற்றி முழுமையாக தெரிந்து கொள்வதற்கு முன்பே அடுத்த ஒரு விஷயத்தில் ஆர்வம் காட்டத் தொடங்கிவிடுவீர்கள். இதனால் உங்களுக்கு எல்லா விஷயங்களிலும் இரட்டை சிந்தனை மனநிலை இருந்து கொண்டே இருக்கும். இது உங்களின் பலவீனமாக கூட இருக்கலாம். மற்றவர்களுக்கு அறிவுரைகளை மிகவும் பக்குவமாக சொல்வீர்கள். ஆனால் அதை உங்களின் சொந்த வாழ்க்கையில் கடைபிடிக்க மாட்டீர்கள். எல்லாவற்றிலும் அடுத்தவர்களின் ஆலோசனைகளை கேட்டு வைத்துக் கொண்டு இறுதியில் அவர்கள் நினைத்ததையே செய்வீர்கள். எல்லோரையும் அரவணைத்து மேலே கொண்டு வர வேண்டுமென நினைப்பீர்கள். எவரையும் காலை வாரிவிட மாட்டீர்கள்.
மிதுனத்தின் அதிபதியான புதனின் ஆதிக்கத்தில் நீங்கள் பிறந்திருப்பதால் புத்தகம், அறிவின் மூலம் விருத்தி அளிக்கும் தொழில்களான நிதி, சட்டம் ஆகியவற்றுக்கு ஆலோசனைகள் வழங்கும் தொழில்கள் உங்களுக்கு ஏற்றவை. பேச்சாளர்கள், வழக்கறிஞர்கள், ஆடிட்டர்கள் இந்த ராசியில் பிறந்தவர்களாக இருப்பார்கள். மிதுன ராசி நண்பர்கள் முப்பத்தி மூன்று வயதுக்கு மேல் படிப்படியாக முன்னேறுவீர்கள். மிதுன ராசி நண்பர்களுக்கு அதிர்ஷ்டக்கல் மரகதக்கல். இதனை வெள்ளி மோதிரத்தில் பதித்து புதன்கிழமை அன்று அணிய வேண்டும். அதிக கஷ்டமெனில் செவ்வாய்க்கிழமை விரதம் இருக்கலாம். மற்றவர்களை எளிதில் கவரக்கூடியவர்கள் நீங்கள். நிலைமைத்தன்மை கொண்டவர்கள். தாங்கள் கொண்ட கொள்கையை எந்நேரத்திலும் விடமாட்டீர்கள். புத்தி கூர்மை மிக்கவர்கள். விரோதிகளை கண்டாலும் புன்னகை பறந்த மனம் கொண்டவர்கள். எல்லோரையும் அனுசரித்து போவது உங்களது விசேஷ குணமாகும். கஷ்டத்தை தனியாக நின்று சமாளிக்கக்கூடியவர்கள். மிதுன ராசி நண்பர்களுக்கு இயந்திரம் தொடர்பான கல்வியில் ஆர்வம் அதிகமாக இருக்கும். இயந்திரம் தொடர்பான தொழிலிலும் அதிக புகழ் அடைவீர்கள். நீங்கள் உறவினர்களை விட நண்பர்களுக்கே முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். இதனால் உறவினர்கள் உங்களை எதிரியாக நினைப்பார்கள். வீடோ அல்லது நிலங்களோ உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பிருக்கிறது. குடும்பத்தினர் யாரையும் கஷ்டப்படுத்த மாட்டீர்கள். அவர்களின் கொள்ளு பேரனை பார்க்கும் யோகமும் உங்களுக்கு உண்டு. அதாவது உங்களுக்கு நீண்ட ஆயுள் இருக்கிறது. புதன் பார்வை இருப்பதால் உங்களுக்கு புதன்கிழமை அதிர்ஷ்ட தினமாகும். வியாழக்கிழமையும் உகந்தது. திங்கட்கிழமை அசுபம். அதிர்ஷ்ட எண் ஐந்தாகும். ஐந்து கூட்டு எண்களும் உங்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்கிறது. மிதுன ராசியில் பிறந்தவர்கள் முடிந்தவரை காரமாக உண்பதையும் உஷ்ணம் சம்பந்த உணவு வகைகளையும் தவிர்க்கலாம். பால், தயிர், நெய், வெண்ணெய், பசலைக்கீரை, தக்காளி, பார்லி, அவரை, தர்பூசணி, முட்டை, பழ வகைகள், வாழைப்பூ போன்றவற்றை உணவில் சேர்த்துக் கொள்வது மிகவும் நல்லது. உங்கள் உடல் ஆரோக்கியத்தை பராமரிக்க இதுதான் சிறந்த வழி. இதுதான் ரகசியமும் கூட. அதிர்ஷ்டம் என்பது உங்களுக்கு எண் ஐந்து, ஆறு.
மேலும் தகவலுக்கு எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.